Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முட்டைக்கோஸில் ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. எப்போயுமே முட்டைக்கோஸில் பொரியல், சாம்பார், கூட்டுன்னு செஞ்சுருப்போம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசை கூட, சப்பாத்தி பூரி கூட சாப்பிட்றக்கும், வெள்ளை சாதத்தோட சாப்பிட்றக்கும், எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கீங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நல்ல பழுத்த தக்காளியாக பெரிய தக்காளி ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளி நல்லா புளிப்பு, அதனால் ஒரு தக்காளி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் மிதமான புளிப்புல தக்காளி சேர்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா கொலையாக வதங்க வரணுங்க. அதுக்காக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த தக்காளியை நல்லா கொலையாக வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி இந்த மாதிரி நல்லா கொலையாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சதை தக்காளி வெங்காயத்தோடு நல்லா கலந்துடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கினதுக்கப்புறமா ஃப்ளேம் லோவில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாங்க. நம்ம சேர்த்துன எண்ணெயில் அப்படியே சைடில் பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கிற டைமில் இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு அடுத்ததான் இது கூட ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸ் எடுத்து பாதி முட்டைக்கோஸை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அது இது கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோஸ் வந்து எந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக கட் பண்ணிட்டோம்னா இந்த குருமால முட்டைக்கோஸ் இருக்கிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். இப்போ இந்த முட்டைக்கோஸ் சேர்த்துனதுக்கு அப்புறமா இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த முட்டைக்கோஸை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க. ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. முட்டைக்கோஸ் வேகும்போது தண்ணி விடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலாவோட மட்டும் நல்லா கலந்து எடுத்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுருவோம். முட்டைக்கோஸ் ஒரு கால் திட்டம் வெந்து வரட்டும். இது வேகிற டைமில் நம்ம இந்த குருமாக்கு தேவையான மசாலா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு சில அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய், கூடவே ஃப்ரெஷ்ஷான புதினா இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்குறாங்க. அடுத்ததாக இது கூட மீடியம் சைஸ் பட்டை துண்டு ரெண்டு துண்டு சேர்த்துக்கலாம். கூட ரெண்டு கிராம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கல்பாசி நான் காமிச்சிக்க அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்தனா போதும், ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்புத்தன்மை வந்துடும். அடுத்ததான் இது கூட கசகசா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டு கடலை இல்லைன்னா வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். குருமா நல்லா திக்காக வரும். நான் இன்றைக்கி சேர்க்கலைங்க. தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. முட்டைக்கோஸ் விட்ட தண்ணியிலே முட்டைக்கோஸ் ஒரு கால் தட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. முட்டைக்கோஸ் சீக்கிரமே வெந்துடும். இந்த மாதிரி கால் தட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குருமா உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றே கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. ஏன்னா நான் பொட்டுக்கடலையோ வேர்க்கடலையோ சேர்க்கலை, அதனால் திக்னஸ் எனக்கு அதிகமாக வராது. அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் பொட்டுக்கடலை இல்லை வேர்க்கடலை சேர்த்து அரைச்சிங்கன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு மட்டும் பத்தலை, உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குக்கருக்கு ஒரு மூடி போட்டுடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்து எடுத்துக்கலாம். அதிக விசில் வேண்டாம், ரெண்டு விசில் போதும். விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான muttaikose kurma ரெடி. கடைசியாக இதுக்கு மேலே பொடி நறுக்கின மல்லி இலை தூவிட்டு ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இது இட்லி தோசை கூட சப்பாத்தி பூரி கூட சர்வ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. முட்டைக்கோஸ் பிடிக்காதவங்க கூட கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான muttaikose kurma ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.